தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். குவாடலூப் அன்னை ஒரு தெய்வீக தாயின் வரலாறு. பதினாறாம் நூற்றாண்டின் குளிர்காலமான டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று அன்று மெக்சிகோவின் டெபியாக் குன்றின் மீது ஒரு நம்ப முடியாத நிகழ்வு அரங்கேறியது. அது பின்னாளில் லட்சக்கணக்கான மக்களின் நம்பிக்கையின் சின்னமாகவும் அமெரிக்கா கண்டத்தின் பாதுகாவலியாகவும் விளங்கப் போகும் குவாடலூப் அன்னையின் திருக்காட்சியின் தொடக்கமாகும். இந்த தெய்வீக நிகழ்வின் மையமாக இருந்தவர் யுவான் டியாகோ என்ற ஐம்பத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க ஒரு எளிய ஆஸ்டெக் இந்திய விவசாயி. கிறிஸ்தவ மதத்திற்கு மாறியிருந்த அவர் ஆழ்ந்த பக்தி கொண்டவர். அன்று சனிக்கிழமை திருப்பலியில் கலந்து கொள்வதற்காக டெபியா குன்றின் வழியாக அவர் சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த அமைதியான காலை பொழுதில் குன்றின் உச்சியிலிருந்து தேவதைகளின் இன்னிசை போன்ற ஒரு விதமான பாடல் ஒலிப்பதை கேட்டார்.
அந்த இசையை நோக்கி அவர் ஈர்க்கப்பட சூரியனை விட பிரகாசமான ஒளியுடன் ஒரு அழகிய பெண் தோன்றுவதைக் கண்டார். அவரது உடை நட்சத்திரங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவர் நிலவின் மீது நிற்பது போலவும் சூரிய கதிர்கள் அவரை சூழ்ந்திருப்பது போலவும் ஒரு அற்புதமான காட்சியாக அது விளங்கியது. அந்த பெண் இவான் டியாகோவை அவரது தாய்மொழியில் அன்புடன் அழைத்தார். மகனே, நான் கடவுளின் தாய், என்றும் கன்னியான மரியா என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். மேலும் அந்த இடத்தில் தனக்கு ஒரு ஆலயம் எழுப்பப்பட வேண்டும் என்றும் அதன் மூலம் மெக்சிகோ மக்கள் மீது தனது அன்பையும் இரக்கத்தையும் பாதுகாப்பையும் பொழிய விரும்புவதாகவும் கூறினார். இந்த கோரிக்கையை மெக்சிகோ நகரத்தின் ஆயரான ஜுவான் டி சுமராகாவிடம் தெரிவிக்குமாறு இவான் டியாகோவை பணித்தார். தயக்கத்துடனும் அதே சமயம் அன்னையின் கட்டளையை நிறைவேற்றும் ஆவலுடனும் இவான் டியாகோ ஆயரின் இல்லத்திற்கு சென்றார். ஆனால் ஒரு சாதாரண இந்திய விவசாயியின் வார்த்தைகளை ஆயர் நம்பவில்லை. அவர் பின்வருமாறு கூறி டியாகோவை அனுப்பிவிட்டார். மனம் தளர்ந்த டியாகோ மீண்டும் டெபியா குன்றுக்கு சென்று அன்னையிடம் தன்னை விட தகுதியான ஒருவரை இந்த பணிக்கு தேர்ந்தெடுக்குமாறு வேண்டினார். ஆனால் அன்னையோ, மகனே, இந்த பணியை செய்ய நீயே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாய் என்று கூறி மீண்டும் ஆயரை சந்திக்குமாறு வலியுறுத்தினார். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை டியாகோ மீண்டும் ஆயரை சந்தித்தார். இம்முறை அன்னையின் திருக்காட்சி உண்மையானதுதான் என்பதை நிரூபிக்க ஒரு அடையாளம் கொண்டு வருமாறு ஆயர் கூறினார். மீண்டும் அன்னையை சந்தித்த டியாகோ ஆயர் கேட்ட அடையாளத்தை பற்றி கூறினார். அன்னையும் மறுநாள் வந்து அடையாளத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கூறினார். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக டியாகோவின் மாமா இவான் பெர்னார்டினோ கடுமையாக நோய்வாய்ப்பட்டார். எனவே டியாகோவால் மறுநாள் அன்னையை சந்திக்க செல்ல முடியவில்லை. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி தனது மாமாவின் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி தனது மாமாவின் நிலை மோசமடைந்ததால் அவருக்காக ஒரு பாதிரியாரை அழைத்து வர டியாகோ புறப்பட்டார். அன்னையை தவிர்ப்பதற்காக வேறு பாதையில் அவர் சென்றார். ஆனால் வழியிலேயே அன்னை தோன்றி, மகனே, நான் உன் தாயாக இங்கே இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன் மாமா ஏற்கனவே குணமடைந்து விட்டார் என்று ஆறுதல் கூறினார்.
பின்னர் டெபியா குன்றின் உச்சிக்கு சென்று அங்கே பூத்திருக்கும் ரோஜா மலர்களை பறித்து கொண்டு ஆயரிடம் செல்லுமாறு அன்னை பணித்தார். அந்த பனிக்காலத்தில் வறண்ட குன்றின் மீது ரோஜாக்கள் பூப்பது என்பது சாத்தியமல்லாத ஒன்று. டியாகோ குன்றின் உச்சிக்கு சென்றபோது அங்கே அற்புதமான மணம் வீசும் காஸ்டிலியன் ரோஜாக்கள் பூத்து குலுங்குவதை கண்டு வியந்தார். அந்த ரோஜாக்களை தனது டில்மா எனப்படும் கற்றாழை நாரினால் ஆன மேலாடையில் சேகரித்து கொண்டு ஆயரின் முன்பாக சென்றார். ஆயரிடம் அன்னையின் செய்தியை கூறி தனது டில்மாவை விரித்தபோது ரோஜாக்கள் தரையில் சிதறின. அதே நேரத்தில் அந்த டில்மாவில் குவாடலூப் அன்னையின் திருவுருவமும் அற்புதமாக பதிந்திருந்தது. இந்த உருவத்தை கண்ட ஆயர் உடனடியாக மண்டியிட்டு மன்னிப்பு கோரினார். அன்னையின் விருப்பப்படி டெபியா குன்றில் ஒரு ஆலயம் கட்ட உடனடியாக உத்தரவிட்டார். இவான் டியாகோவின் அந்த டில்மா மெக்சிகோ நகரில் உள்ள குவாடலூப் அன்னையின் பேராலயத்தில் இன்று வரை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. சுமார் ஐநூறு ஆண்டுகள் கடந்தும் எந்தவிதமான செயற்கை பாதுகாப்பும் இன்றி அந்த உருவத்தின் வண்ணங்கள் மங்காமலும் அந்த துணி சேதமடையாமலும் இருப்பது அறிவியலுக்கே சவாலாக உள்ளது. குவாடலூப் அன்னையின் இந்த திருக்காட்சி மெக்சிகோ மற்றும் முழு லத்தீன் அமெரிக்காவிலும் கிறிஸ்தவத்தின் வளர்ச்சியை ஆழப்படுத்த காரணமாக அமைந்தது. அவர் அமெரிக்காவின் பாதுகாவலியாகவும் கருவில் இருக்கும் குழந்தைகளின் பாதுகாவலியாகவும் போற்றப்படுகிறார். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி குவாடலூப் அன்னையின் திருநாள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் டெபியா குன்றிற்கு திருப்பயணம் மேற்கொள்கின்றனர். இது நம்பிக்கையின், அன்பின், தெய்வீக அற்புதத்தின் ஒரு நீடித்த சான்றாக விளங்குகிறது.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். வானோர்தம் அரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றமை நீ தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயே நாம் ஓசாவான பாவந்தாரும். என்றேனும் செய்திடாமல் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.